அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்கான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோ செக்ஷனில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக இந்த ஆதிரை அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற அப்புறம் ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி அஸ்ட்ரோ நேமாலஜி ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ள போவோம். ஆதிரை என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், அடிக்கடி ஞாபக மறதி உண்டு. மூணாவது பாயிண்ட், பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட், அடிக்கடி மனசு தடுமாறும், மனசு ஒரு நிலையில இருக்காது. அஞ்சாவது பாயிண்ட், படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட், அப்பா வழியில் வழிபட்ட ஒரு பெண் தெய்வத்துடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குங்க. ஏழாவது பாயிண்ட், அப்பா குடும்பம் வந்து கோவில் கும்பாபிஷேகத்தில் முக்கிய பங்கு வச்ச குடும்பமாக இருக்கும். எட்டாவது பாயிண்ட், வரட்டு பிடிவாத குணம் உண்டு உங்கள்கிட்ட. ஒன்பதாவது பாயிண்ட், அசிடிட்டி ப்ராப்ளம், சாப்பிட்ட சாப்பாடு புளிச்ச ஏப்பம் உண்டு. பத்தாவது பாயிண்ட், ஈகோ குணம் உண்டு. பதினோராவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், உங்கள் குலதெய்வ உங்கள் குடும்பத்தில் குலதெய்வ வழிபாடு நின்று போயிருக்கும். பதிமூணாவது பாயிண்ட், சவுண்டாக ஸ்பீடாக பேசுவீங்க. பதினாலாவது பாயிண்ட், பேச்சில் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுவீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், அம்மா மேலே வெறுப்புகள் அதிகம் உண்டு. பதினாறாவது பாயிண்ட், சோம்பல்தனம், அசால்ட்டுத்தனம், பிற பார்த்துக்கலாங்கிற அசால்ட்டுத்தனம் உங்கள்கிட்ட இருக்குங்க. பதினேழாவது பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. பதினெட்டாவது பாயிண்ட், எதுலேயுமே பொறுமை நிதானம் இருக்காது. பத்தொன்பதாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. இருபதாவது பாயிண்ட், சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட், எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், பொருளாதார தட்டுப்பாடு இருந்துக்கிட்டே இருக்கும். இருபத்தி மூணாவது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். இருபத்தி நாலாவது பாயிண்ட், உடல் சூடு உங்களுக்கு அதிகங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், மாமியார் வந்து முன்கோபியாக இருப்பாங்க. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், மாமியாருக்கு வந்து மன வாழ்க்கையில் பாதிப்புகள் உண்டு. இருபத்தெட்டாவது பாயிண்ட், திருமணம் அப்படிங்கிறது விருப்பம் இல்லாத திருமணமோ நிர்பந்திக்கப்பட்ட திருமணமோ அல்லது எதிர்பாராத நேரத்தில் காதல் திருமணமோ நடக்கும். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், மூத்த பிள்ளை உங்களை மதிக்காது. முப்பதாவது பாயிண்ட், ரத்த பந்த உறவுகளை வெறுப்பீங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், படிக்கிற காலத்தில் படிப்பில் ஃபெயிலாகி தான் படிச்சிருப்பீங்க. எவ்வளோ தான் நல்லா படித்தாலும் ஒரு அரியர் போட்டு தான் பாஸ் பண்ணி இருந்திருப்பீங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து மன வாழ்க்கையில் பாதிப்புகள் உண்டு. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், தாய்மாமா வழியில் அற்ப ஆயுளில் இறந்து போன உண்டு. முப்பத்தி நாலாவது பாயிண்ட், ஒரு தாய்மாமாவுக்கு மன வாழ்க்கையில் பாதிப்புகள் உண்டு. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், யார்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், அப்பா வழியில் முன்னோர்கள் சண்டை போட்டு சாபம் கொடுத்து பிரிஞ்சு போயிருப்பாங்க.
முப்பத்தெட்டாவது பாயிண்ட் உங்களுக்கு அண்ணன் இருந்தாலும் சரி அக்கா இருந்தாலும் சரி அவங்க கூட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். நாற்பதாவது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் டென்ஷன் ப்ரெஷர் பகைகள் இருந்துக்கிட்டு இருக்கும். நாற்பத்தெண்டாவது பாயிண்ட் கூட வேலை பார்க்குறவங்க பகையாவங்க உங்களை பற்றி போட்டு கொடுப்பாங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் சிங்கிள் வருமானம் உங்களுக்கு செட் ஆகாது. ஸோ ரெட்டை வருமானத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் அழகான கணவர் அமைவார். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் பூர்வீக சொத்துக்கள் அலைஞ்சிருக்கும். நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் ம கணவரால் மன கஷ்டங்கள் உண்டு. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி நிரந்தர பிரச்சனை உண்டு. நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் நல்ல கௌரவமான வேலை கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையும். ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா காளியம்மன் தாய் தாங்க. இத்துடன் ஆதிரை என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா அங்கே ஜாதகத்தை சொன்னாலும் அதிகமாகவும் இவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.